நம்ம வண்டி போய் முதலாவதாக தேனி மாவட்டம் கூடலூர் ஆனந்த தேவர் நினைவாக கௌசல்யா காரக்கோட்டை கிஷோர் ராமன்.
போச்சு காரு போச்சு.
பைக்கு தள்ளி வாங்க, தள்ளி வாங்கப்பா, கத்த முடியல.
ஏ எல்லா காரையும் உடைக்குதுப்பா. ஐயோ
விநாயகர் ஏதாவது பண்ணுங்க அவரை.
வேற எல்லா காரையும் காலி பண்ணுது.
போச்சியா துற வாயா, உங்ககிட்ட தான் வருது. இரண்டாவதாக அல்லறை காளிதுணை மாங்குடி பிரகாஷ் அல்லறை சதீஷ்.
மூணு காரு, மூணு காரு. ஆ
மீண்டும் முதலாவதாக தேனி மாவட்டம் கூடலூர்
அது
அனந்த் தேவர் நினை. மூன்றாவதாக திருப்பந்துருத்தி புல்லட்டு விஜய். கல்லு இருக்கிறா, வெள்ள கல்லு. முன்னாடி ஒரு பைக் நல்லா தள்ளி வாங்கப்பா. பஸ் கிடக்கு, பாலகத்தில் பஸ் கிடக்கு, பாலத்துல பஸ் கிடக்கு, போய்கிட்டே இருங்க. தற்பொழுது இரண்டாவதாக கத்தக்குறிச்சி செம்முனீஸ்வரர் நாச்சியார். மூன்றாவதாக அல்லறை. நான்காவதாக கீழக்காவனூர் பெரியதம்பி சேர்ந்த நினைவாக PM Kalimuthu Nadagudi சதி. தற்பொழுது முதலாவதாக கத்தக்குறிச்சி செம்முனீஸ்வரர் நாச்சியார் அவர்களுடைய மார். இரண்டாவதாக தேனி மாவட்டம் கூடலூர் அனஞ்சி தேவர் நினைவாக கௌசல்யா காரக்கோட்டை கிஷோர் ராமன். மூன்றாவதாக அல்லறை காளிதுணை அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். நான்காவதாக கீழ காவனூர் பெரியதம்பி சேர்வு நினைவாக PM Kalimuthu ஆறு சுழந்த ஐயனார் துணை நாடாகுடி சதி. தற்பொழுது ஆறாவதாக திருப்பந்துருத்தி புல்லட்டு விஜய். ஏழாவதாக கலியநகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா. எட்டாவதாக நரிக்குடி சுப்பையா சேர்வை.
மாடு கத்தக்குறிச்சி நாச்சியார் செம்முனீஸ்வரர். இரண்டாவதாக தேனி மாவட்டம் கூடலூர் அனஞ்சித்தேவர் நினைவாக கௌசல்யா காரக்கோட்டை கிஷோர் ராமன். மூன்றாவதாக கீழக்காவனூர் பெரியதம்பி தேர்வு நினைவாக நாடாகுடி சதீஷ் ஆறு சூழ்ந்த ஐயனார். நான்காவதாக அல்லறை காளிதுணை அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். ஐந்தாவதாக கலியநகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா. மீண்டும் முதலாவதாக கத்தக்குறிச்சி நாச்சியார் செம்முனீஸ்வரர் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக கீழ காவனூர் பெரியதம்பி சேர்வு நினைவாக PM Kalimuthu ஆறு சூழ்ந்த ஐயனார் துணை நாடாகுடி சதீஷ் அவர்களுடைய மாடு. அனந்தத்தேவர் நினைவாக கௌசல்யா கி காரக்கோட்டை கிஷோர் ராமன் அவர்களுடைய மாடு. நான்காவதாக கலியநகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா அவர்களுடைய மாடு. ஐந்தாவதாக அல்லறை காளிதுணை அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ் அவர்களுடைய மாடு. இரண்டாவது சுற்று பந்தயம் வந்து கொண்டிருக்கிறது. மீண்டும் முதலாவதாக கத்தக்குறிச்சி நாச்சியார் செம்முனீஸ்வரர். இரண்டாவதாக தேனி மாவட்டம் கூடலூர் அனஞ்சத்தேவர் நினைவாக கௌசல்யா காரக்கோட்டை கிஷோர் ராமன். மூன்றாவதாக கீழக்காவலூர் சுந்தரத்தி தேர்வு நினைவாக காளிமுத்து நாடாகுடி. நினைவாக தேவர் மகன் சத்யா. ஒன்றல்ல இரண்டல்ல 21 வண்டிகள் கொண்டு தம்பி சொல்லிக்கையா போடுவா போடுவா. நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக கீழக்காவனூர் பெரியதம்பி தேர்வு நினைவாக PM Kalimuthu Nadagudi.
போட்டு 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 போட்டு. அந்த பக்கம். ஆ, அப்படியா? போயிருங்க, அவ்வளோ அப்படியே போயிருங்க, போட்டுக்கிட்டு போயிருங்க.
மீண்டும் முதலாவதாக கீழக்காமலூர் பெரியதம்பி தேவர் நினைவாக பி மாரிமுத்து நாடாவதி சதீஷ் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக கலியநகரி.
ஏய் ஏய் ஏய், இதை இழுத்து பிடிச்சிக்க அவனை.
ஆகா, மாடு வந்துருச்சு. கவனம் சரவணா பையன் மாடு. கார் போய்கிட்டே போய்கிட்டே போய்கிட்டே. நம்ம கார் போட்டு, நம்ம கார் போட்டு, நம்ம கார் போட்டு. கடத்தருவுல வண்டி கிடக்கு. பஸ் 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 அடே பஸ். இவர் மகன் சத்யா அவர்களுடைய மாடு கடத்தரு வண்டி. அம்மா தள்ளுமா. கார உள்ள விடு, கார போனே போய் நீ உள்ள விடுனே. அந்த பஸ்ஸும் போட்டு உள்ள மாட்டை உள்ள சேரு. பஸ் போய் மாட்டை உள்ள சேரு. அப்படியே பாடி.
பாலத்தை தாண்டாப்புல டிராக்டர் வச்சிருக்காங்க. ஆ, போயிருங்க.
ஆ வண்டியை உண்டு. யார் கொஞ்சம் எங்கிட்ட இருக்கிறது? டேய் உள்ள வை சுந்தரு. பாக்குறேன். கொஞ்சம் எட்டி போயிருங்க, கொஞ்சம் எட்டி போயிருங்க. எட்டி எட்டி அப்போ தான் பேச தெரியும். ஏய் பார்த்து பார்த்து.
தேனி மாவட்டம் கூடலூர் அரசு தேவர் நினைவாக கௌசல்யா காரக்கோட்டை கிஷோர் ராமன் அவர்களுடைய
இப்படிதான் நீங்கள் ஓடுனீங்களா?
முதலாவதாக. இரண்டாவதாக கீழ காவலூர் பெரியதம்பி சேர்வை நினைவாக PM Kalimuthu Nadakudi Sathi. மூன்றாவதாக சிவகங்கை சீமை மேல செம்பொன்மாரி முத்துக்கருப்பர் துணை லிங்கேஷ். நான்காவதாக கத்தக்குறிச்சி நாச்சியார் சங்கமீஸ்வரர்.
மீண்டும் முதலாவதாக கலியநகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா அவர்களுடைய மாடு. தற்பொழுது மீண்டும் முதலாவதாக கீழக்காவனூர் பெரியதம்பி சேர்வை நினைவாக PM Kalimuthu Nadagudi Satish அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக கலியநகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா. மூன்றாவதாக மேல ஆஹா கார் நிக்கட்டும், கார் நிக்கட்டும், கார் நிக்கட்டும், ஸ்லோவா போட்டும். தற்பொழுது முதலாவதாக சிவகங்கை சீமை மேல செம்பொன்மாரி முத்துக்கருப்பர் லிங்கே. இரண்டாவதாக கீழ காமனூர் பெரியதம்பி சேர்வை நினைவாக PM Kalimuthu Nadagudi Satish. மூன்றாவதாக கலியநகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா. மூணாம் மாட்டுக்கு பின்னாடி வர பைக்கு முன்னாடி வாங்க தம்பி, முன்னாடி வாங்க, முன்னாடி இப்படியே வந்துருங்க. போடு போடு. நான்காவதாக தேனி மாவட்டம் கூடலூர் அணைஞ்சு தேவர் நினைவாக கௌசல்யா காரக்கோட்டை கருப்பர் துணை லிங்கேஷ். இரண்டாவதாக கீழ காவனூர் பெரியதம்பி சேர்வை நினைவாக PM Kalimuthu Nadagudi Satish. மூன்றாவதாக தேனி மாவட்டம் கூடலூர் அனஞ்சத்தேவர் நினைவாக கௌசல்யா காரக்கோட்டை கிஷோர் ராமன் கார்போட்டும். இரண்டாவதாக கீழ காவனூர் பெரியதம்பி சேர்வை நினைவாக PM Kalimuthu. மூன்றாவதாக தேனி மாவட்டம் கூடலூர் பாலக்குடி தெய்வத்திரு காளிகோவில் பூஜாரி பெரியய்யா அவர்களின் நினைவாக நடத்தப்பட்ட மாபெரும் ஆட்டுவட்டி பந்தய விழாவின் நிறைவு பந்தய விழா வந்து கொண்டிருக்கிறது. மீண்டும் முதலாவதாக சிவகவி நினைவாக PM Kalimuthu Nadagudi Satish அவர்களுடைய மான். கார் போட்டும், கார் போட்டும், கார் போட்டும். மூன்றாவதாக தேனி மாவட்டம் கூடலூர் அனஞ்சுத்தேவர் நினைவாக கௌசல்யா காரக்கோட்டை கிஷோர் ராமன் அவர்களுடைய மான். நான்காவதாக கலியநகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா. பைக்கு பண்ண தம்பியெல்லாம் வாங்கையா முன்னாடி, ஏன் போல பைக்கு? அண்ணா இந்த பைக்கு பூரா அனுப்புங்க முன்னாடி. ஏ பைக்கு பூரா வாங்குறா முன்னாடி, ஏன் மாட்டுக்குள்ள போறியா? மீண்டும் முதலாவதாக சிவகங்கை சீமை மேல செம்பன்மாரி லிங்கே நாட்டாணி சூர்யா பிரதர்ஸ் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக கீழக்காவனூர் பெரியதம்பி சேர்வை நினைவாக PM Kalimuthu Nadagudi Satish அவர்களே. பைக் வாங்குறாங்க, மாடு பிடிக்கிறாங்க தம்பி. ஏன்டா உங்களை கட்ட முடியல பாவம். தேனியிலேருந்து மாடு ஓட்டாங்க பாவம். மாடை ஓட்ட முடியலாங்க. நீங்க ஒரு பைக் வாங்க முன்னாடி. நீண்ட நெடிய போராட்டம் பின்பு அவுத்து கட்டி வந்து மாட்டை செட்டை புடிச்சு வர்றான் பாவம். தள்ளிக்கங்க.
கொஞ்சம் எட்டி எட்டி வாங்க போலீஸு, கொஞ்சம் எட்டி வாங்க.
டெம்போ டிராவல் கிடக்கு, லேசா உள்ள வச்சுக்க சரவணா, லேசா உள்ள வச்சுக்க மாட்டேன், லேசா உள்ள வச்சுக்க. மதமாடு சிவகங்கை சீமை மேல செம்பொன்மாரி முத்தகருப்பருதுணை லிங்கேஷ். இரண்டாவதாக தேனி மாவட்டம் கூடலூர் அனஞ்சத்தேவர் நினைவாக கௌசல்யா காரக்கோட்டை கிஷோர் ராமன். மூன்றாவதாக கீழக்காவனூர் பெரியதம்பி தேர்வு நினைவாக PM Kalimuthu. சொல்றது உங்களுக்கு புரியுதா? கம்ப கம்ப காட்டால பாவம். ஏன் அப்படி பண்றீங்க? வந்தா என்னைய முன்னாடி தள்ளி கார் போட்டு தம்பி வெளியே நில்லுங்கய்யா. ஏய் சாமி நின்னியா நின்னுக்க, வெளியே வர மாடு ஓட்டுற ஏன் கெடுக்கிறிய?
ஏய் ஏய் நின்னியா சாமி?
முதமாடு சிவகங்கை சீமை மேல செம்பொன் மாறி முத்துக்கருப்பர்துணை லிங்கேஷ் நாட்டாணி சூர்யா பிரதர்ஸ். இரண்டாவதாக தேனி மாவட்டம் கூடலூரா கீழக்காமனூரா சரவணனா திருவிருந்தாவய சதீஷா நாட்டாணி சூர்யாவா? மீண்டும் முதலாவதாக சிவகங்கை சீமை மேல செம்பொன் மாறி முத்துக்கருப்பர்துணை லிங்கேஷ் நாட்டாணி சூர்யா பிரதர்ஸ் இணைந்து இரண்டாவதாக கீழக்காவனூர் பெரியதம்பி சேர்வை நினைவாக PM Kalimuthu Nadagudi Satish. மூன்றாவதாக தேனி மாவட்டம் கூடலூர் அனஞ்சி தேவர் நினைவாக கௌசல்யா காரக்கோட்டை கிஷோர் ராமன். எங்க பாப்போம் சிவகங்கை சீமையா தேனி மாவட்டம் கூடலூரா? ஆனால் பிறக்குது சிவகங்கை சீமையா தேனி மாவட்டம் கூடலூரா? நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக தேனி மாவட்டம் கூடலூர். முதமாடு தேனி மாவட்டம் கூடலூர் அனஞ்சி தேவர் நினைவாக கௌசல்யா காரக்கோட்டை கிஷோர் ராமன். இரண்டாவதாக மாடு மறிச்சுக்கோ, மறிச்சு ஓட்டுங்க. காரு காரு போட்டுங்க சத்யானந்த காரியா. முதமாடு தேனி மாவட்டம் கூடலூர், இரண்டாவதாக கீழக்காமனூர், மூன்றாவதாக சிவகங்கை சீமை மேல செம்பொன் மாறி. ஆக மாடு பூரா பண்ணி எல்ல கோடு கவனம், வீடியோ எல்ல கோடு கவனம், மாடு பூரா ஒன்னா வீடியோ எல்ல கோடு கவனம்.
போடு போடு அண்ணா போடுண்ணே.
எல்லாம் பூரா முக்கடல்ல ஒண்ணு சேருங்க. 3 பரிசையும் பிரிச்சு கொடுத்து அவங்களே கலந்து எடுத்துட்டு போக சொல்லு.
அவ்வளோதான்.